Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி மூன்றுல ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணம் சிறிய பக்கத்தின் இரண்டு மடங்கை விட ஆறு அதிகம். மேலும் மூன்றாவது பக்கமானது கர்ணத்தை விட இரண்டு மீட்டர் குறைவு எனில் முக்கோணத்தின் பக்கங்களை காண்க அப்படின்னு சொல்லி கணக்கில் கேட்டிருக்காங்க. நம்ம கொடுக்கப்பட்ட செங்கோண முக்கோணத்தை இந்த மாதிரி வரைஞ்சுக்கிறோம். இதில் செங்கோணத்திற்கு எதிரே அமைந்திருக்கிற பக்கத்தை வந்து நம்ம கர்ணம்னு சொல்லுவோம். இங்கே நம்ம பக்கங்களுக்கு ஏபிசி அப்படின்னு சொல்லி மதிப்பு கொடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, கர்ணம் சிறிய பக்கத்தின் இரண்டு மடங்கை விட ஆறு மீட்டர் அதிகம். கர்ணத்தின் அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இரண்டு பக்கங்கள்ல சிறிய பக்கத்தை போல இரண்டு மடங்கு, சிறிய பக்கத்தின் இரண்டு மடங்கு, இந்த சிறிய பக்கத்திற்கு ரெண்டு மடங்கு. ஸோ ரெண்டு பி பிளஸ் ஆறு மீட்டர் அதிகம், இரண்டு மடங்கை விட, சிறிய பக்கத்தின் இரண்டு மடங்கை விட ஆறு மீட்டர் அதிகம். ஸோ ரெண்டு பி பிளஸ் ஆறு அப்படின்னு சொல்லி போட்டுட்டோம். அதாவது மூன்றாவது பக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேலும் மூன்றாவது பக்கமானது கர்ணத்தை விட இரண்டு மீட்டர் குறைவு. கர்ணம் வந்து நமக்கு டூ பி பிளஸ் ஆறு, இதுல ரெண்டை கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு மூன்றாவது பக்கம். ஸோ ரெண்டு பி பிளஸ் ஆறு, அதுல இருந்து ரெண்டு மீட்டர் குறைவு, குறைவுனா கழிக்கணும், அதிகம்னா நம்ம கூட்டுவோம். ஸோ ரெண்டு பி பிளஸ் ஆறு மைனஸ் ரெண்டுன்னு சொல்லும்போது ஏயினுடைய மதிப்பு நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு பி ஆறு மைனஸ் ரெண்டு பிளஸ் நான்குன்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இப்போ கர்ணமானது ரெண்டு பி பிளஸ் ஆறு, இந்த பக்கத்தை பின்னு எடுத்திருக்கிறோம், இந்த பக்கமானது நமக்கு ரெண்டு பி பிளஸ் நான்குன்னு சொல்லி இருக்குது. இந்த இடத்துல நம்ம pithagaras thetram பயன்படுத்தி இந்த பியின் மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். பி மதிப்பை கண்டுபிடிச்சிட்டா மற்ற இரண்டு பக்கங்களையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட செங்கோண முக்கோணத்துல கர்ணம் ஏசியின் மதிப்பு வந்து நமக்கு என்ன இருக்குது, டூ பி பிளஸ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். அடுத்த அடுத்த பக்கமான ஏபியை நம்ம பி அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். அடுத்த பக்கம் பிசிக்கு நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருக்குது, அதாவது கர்ணத்தை விட இரண்டு குறைவு. ஸோ கர்ணமான ரெண்டு பி பிளஸ் ஆறுல இருந்து ரெண்டை கழிக்கும் போது ரெண்டு பி பிளஸ் நான்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அதையெல்லாம் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ pithagaras thetram வந்து நம்ம இந்த இடத்துல பயன்படுத்த போறோம். pithagaras தேற்றப்படி ஒரு கர்ணத்தின் வர்க்கமானது, ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ கர்ணம் வந்து நமக்கு A C square. So A C square equal to A B square plus B C square. So இப்போ ஏசிக்கு பதிலாக நம்ம என்ன எடுத்திருக்கிறோம், ரெண்டு பி பிளஸ் ஆறு. ஸோ அந்த மதிப்பை அப்படியே பிரதிடுறோம். ரெண்டு பி பிளஸ் ஆறு the whole square equal to A B வந்து பின்னு எடுத்திருக்கிறோம். ஸோ பி ஸ்கொயர் பிளஸ் பிசிக்கு ரெண்டு பி பிளஸ் நான்கு. ஸோ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கிறோம்.
ஸோ இந்த இடத்துல A plus B the whole square formula பயன்படுத்துகிறோம். ஸோ ஏ ஸ்கொயர் நான்கு பி ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு ப்ளஸ் டூ ஏபி. ஸோ ரெண்டு பெருக்கல் ஆறு பனிரெண்டு, பனிரெண்டு பெருக்கல் ரெண்டு இருபத்தி நான்கு. ஸோ இருபத்தி நான்கு பி ஈக்குவல் டு இந்த பி ஸ்கொயர் ஃபர்ஸ்ட் இருக்கும். ப்ளஸ் இங்கேயும் நம்ம A plus B the whole square formula பயன்படுத்த போகிறோம். ஸோ ஏ ஸ்கொயர் நான்கு பி ஸ்கொயர் ப்ளஸ் நான்கு ஸ்கொயர் பதினாறு ப்ளஸ் ரெண்டு ஏபி. ஸோ ரெண்டு பெருக்கல் நான்கு எட்டு, எட்டு பெருக்கல் ரெண்டு பதினாறு. ஸோ பதினாறு பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம அனைத்து உறுப்புகளையும் சமன்பாட்டின் வலது பக்கம் கொண்டு வர்றோம். ஸோ நான்கு பி ஸ்கொயர் ப்ளஸ் முப்பத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தி நான்கு பி, அந்த சைடு இருந்து B square first minus B ஸ்கொயராக வரும், ப்ளஸ் நான்கு பி ஸ்கொயர் மைனஸ் நான்கு பி ஸ்கொயராக வரும், ப்ளஸ் பதினாறு இந்த சைடு மைனஸ் பதினாறாக வரும், ப்ளஸ் பதினாறு பி மைனஸ் பதினாறு பி ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நான்கு B square minus B square minus நான்கு பி ஸ்கொயர். ஸோ மைனஸ் நான்கு பி ஸ்கொயர் மைனஸ் ப்ளஸ் நான்கு பி ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், மைனஸ் பி ஸ்கொயர். அடுத்து பி டேர்ம் இருபத்தி நான்கு பி மைனஸ் பதினாறு பி, ஸோ ப்ளஸ் எட்டு பி அப்படின்னு கிடைக்கும். அடுத்து முப்பத்தி ஆறு மைனஸ் பதினாறு, ஸோ ப்ளஸ் இருபது ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நம்ம பி ஸ்கொயர் டேர்மை ப்ளஸ்ல இருக்கிறதுக்காக சமன்பாடு முழுவதையும் மைனஸால பெருக்கிறோம். ஸோ மைனஸால பெருக்கும்போது இது ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் எட்டு பி மைனஸ் இருபது ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இப்போ இது ஒரு இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாட்டுக்கு காரணி கண்டுபிடிக்கிறது மூலமா பி மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பெருக்கற் பலன்ல மைனஸ் இருபது கிடைக்கணும், கூடுதல் பலன்ல பியின் கெழுவான மைனஸ் எட்டு கிடைக்கணும். பத்து ரெண்டு, ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு இருபது கிடைக்கும். இதுக்கு வந்து அடையாளம் என்னவா இருக்கணும் அப்படின்னா கூடுதல் பலன்ல இருக்கக்கூடிய எண்ணின் அடையாளமானது இங்க இருக்கக்கூடிய பெரிய எண்ணுக்கு வரணும். ஸோ மைனஸ் பத்து பிளஸ் ரெண்டுன்னு சொல்லும்போது மைனஸ் எட்டு, இது ரெண்டையும் பெருக்கும்போது மைனஸ் இருபது. ஸோ நமக்கு பி ஸ்கொயரின் கெழுவானது ஒன்றாக இருக்கிறதுனால டைரக்டா நம்ம காரணியை எடுத்து எழுதிக்கலாம். பி மைனஸ் பத்து பி பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இந்த ரெண்டு டேர்மையும் தனித்தனியாக ஜீரோவுக்கு சமப்படுத்துகிறோம். பி மைனஸ் பத்து equal to zero, B plus ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ பியின் மதிப்பானது பத்துன்னு கிடைக்குது. இங்கே பியின் மதிப்பானது மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. நமக்கு பி அப்படிங்கிறது இங்கே கணக்குல முக்கோணத்தின் பக்கம். ஸோ பக்க அளவானது எப்போதுமே நமக்கு மைனஸ்ல இருக்காது. ஸோ பி மைனஸ் ரெண்டுங்கிற அளவை நம்ம எடுக்க முடியாது, குறை எண்ணாக இருக்க முடியாது. பக்க எண் அளவானது குறை எண்ணாக இருக்க முடியாது. எனவே பியின் மதிப்பானது பத்து அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ பி மதிப்பு பத்துன்னு இருந்தா ஏ மதிப்பு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கர்ணம் சியை வந்து நம்ம என்ன எடுத்திருந்தோம்? ரெண்டு பி பிளஸ் ஆறு. ஸோ இதில் பியின் மதிப்பை பிரதிட்டோம்னா சியின் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ ரெண்டு பெருக்கல் பத்து பிளஸ் ஆறு. ஸோ இருபது பிளஸ் ஆறு இருபத்தி ஆறு. பி மதிப்பானது பத்து மீட்டர். அதே மாதிரி சி மதிப்பானது இருபத்தி ஆறு மீட்டர். அடுத்து ஏ மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். A equal to two B plus four. So ரெண்டு பெருக்கல் பியின் மதிப்பானது பத்து பிளஸ் நான்கு. ஸோ இருபது பிளஸ் நான்கு இருபத்தி நான்கு மீட்டர். ஏயின் மதிப்பானது இருபத்தி நான்கு மீட்டர். ஸோ ஏ பி சி அப்படிங்கிற மூன்று பக்க அளவுகளையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சிறிய பக்கத்தின் சிறிய பக்கத்தின் இரண்டு மடங்கை போல ஆறு மீட்டர் அதிகம். ஸோ சிறிய பக்கத்தை ரெண்டால பெருக்கி அது கூட ஆறை கூட்டிக்கிறோம். மூன்றாவது பக்கமானது எப்படி இருக்கும் அப்படின்னா கர்ணத்தை விட இரண்டு குறைவு. ஸோ கர்ணத்தின் மதிப்புல ரெண்டை கழிக்கிறோம். அப்போ நமக்கு மூன்றாவது பக்கம் கிடைச்சிரும். ஸோ இதில் நம்ம pithagaras thetram பயன்படுத்தி பியின் மதிப்பை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். பியின் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு ஏ மற்றும் சி ஃபார்முலால பிரதியிடும் போது நமக்கு மூன்று பக்க அளவுகளும் கிடைச்சிருது.